Okay guys, எல்லாருக்கும் welcome. One top guy first welcome bro, super lovely bye one four three. Okay bro, welcome to the stream. Hi bro. நீ கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது ஒரு சம் ப்ராப்ளம்ஸ்னால. ஓகே ஹை ரோசா, என்ன தலை வந்துட்டேன் இன்னைக்கு? என்ன தலை நீ வந்தா மட்டும் hi bro, welcome to the stream சொல்லு. ஓகே சூப்பர். தலை பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆகுதா, காமிக்குதா? ம் ஐ பாயிண்ட்ஸ் இது பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆகுதா என்ன? நீங்கள் செட் பண்ணிட்டோம், இப்போ ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். நோ தலை ஒர்க் ஆகலையா? ஐயய்யே, என்ன ப்ரோ ஒர்க் ஆகலை? டாப்னு போட்டு பாருங்க. ஐ டாப் ஐ இல்லை ப்ரோ, ஆச்சரியக்குறி போடு ப்ரோ, ஆச்சரியக்குறி போடு ப்ரோ. ஆச்சரியக்குறி போட்டு டாப் போட்டு பாருங்க, இல்லாட்டி அது வாச்சும் ஒர்க் ஆகுதான்னு. என்ன தலை இன்னுமே போடுறீங்க, ஒர்க் ஆகலையா? ஐயய்யே போச்சுடா. டுடே லைவே அதை நோக்கி தானே போய் கொண்டிருக்கும். பார்த்தா போச்சு. நோ வரல தலை. ஐயையோ வரலையா? அரே யார் பெஸ்ட்டாக போச்சு. என்னங்க எவ்வளோ பண்ணி கடைசியில் பெஸ்ட்டாக போச்சு. ம் மாடரேட்டராக போட்டனே, என்னாச்சு?
ப்ரோ ஸ்பேஸ் விட்டு போறியா ப்ரோ? ஸ்பேஸ் விடாமல் போட்டு போகிற bro. Hi bro, A S pain F F bro. என்ன ப்ரோ வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கேன் ப்ரோ. உள்ளே போனீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் ப்ரோ. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணு ப்ரோ. பெயின் ப்ரோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி உள்ளே வந்து ஹாய் போடு ப்ரோ. I am pain அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போடு ப்ரோ. உனக்காண்டி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. டெய்லி வர்றேன். நேற்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெளியே வந்தாலும் டீம் கோட் கொடுக்க சொன்னேன். அதுக்குள்ளேயே மேட்ச் முடிக்கிறக்குள்ளேயும் வெளியே போயிட்டேன். எங்கே போகணுன்னு தெரில. போ எதுக்கு ப்ரோ நேற்று லைவ் கட் பண்ணேன்? எஸ் ப்ரோ, நேற்று வந்து ரெயின் காரணமாக லைவ் கட் செய்யப்பட்டது. மழை வந்துருச்சு ப்ரோ. நமக்கு டவர் கிடைக்காது. ஓப்பன் பிளேஸில் ஒரு இடத்துல உட்காந்தா மட்டுமே ஃபைவ் ஜி கிடைக்கும். அந்த இடத்துல உட்காந்தா லைவ் போடுறேன். அதனால ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன ஒன் டாப் காய் ப்ரோ, என்ன வெறியாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கியே, வரலையா? கடைசி வரைக்கும் வர மாட்டேங்குது உங்களுக்கு. ஒரு மனுஷன் எவ்வளோ தான் பண்ணுறது? இன்னும் சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒன் மினிட் நான் ஒன்று மட்டும் செக் பண்ணிட்டு பார்த்தாரு மாட்ரேட்டில் இருக்கா இல்லையான்னு. அரே யார் மாட்ரேட்லாம் இருக்குது ஸ்ட்ரீம் ஆப்ஸு, ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. தண்டக்கர்மாந்திரம் என்னடா ஒர்க் ஆகலை. நைட் பேட் கூட பார்த்தீங்கன்னா சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது என்னடா ஒர்க் ஆக மாட்டேங்குது. இன்னைக்கு கிவ்வே இருக்கு, எல்லாம் லைக்கை போட்டு பாருங்க, நல்லா வந்தாங்க. ஓகே, இதோட அன்லிமிட்டட் கிவ்வே இல்லை வேறு ஏதாவது அது ப்ரோ? இல்லை இல்லை, unlimited giveaway, unlimited giveaway guys. Complete test. Okay, எப்போ ப்ரோ கிவ்வே ஸ்டார்ட் சொல்லு bro. Fifteen likes target is fifteen likes. Fifteen இல்லை டென் வச்சுக்கலாம். டென்னா ஏன்னா ஃபிஃப்டீன் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் சீக்கிரமாக ரீச் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன். நான் லைவ் வர வேண்டிய இன்னும் வரல, சீக்கிரம் வந்து விடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. என்ன சொல்கிறது?
ஓகே, எதுக்கு ப்ரோ ரூம் கால் பண்ண? சும்மா ப்ரோ, நான் சும்மா ஒரு மேட்சை போட போகிறேன், போர் அடிக்குதுல்ல அதுக்காண்டி. நான் வரவா ப்ரோ? நான் தலை லைவ்ல இருங்க, கொஞ்ச நேரம் பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாமல் போய்விட்டது, என்ன பண்ணுறது அதுக்கு? Hi bro, welcome to the stream. Poongavanam. கொஞ்சம் கோல்டு ப்ராப்ளம் வெரியாகுது. அப்புறம் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். வச்சு ஆரம்பிச்சிட்டான். ஏய் சைலண்ட் ராடி தம்பி, சொன்னோன்னு தான் கத்துறான். ஹாய் தலை Priya Priya welcome to the stream. லைக்கை போட்டு பாருங்க. ப்ரோ யார் கிவ்வே லைக் டார்கெட் சொல்லு ப்ரோ. ஃபிஃப்டீன் பதினஞ்சு, ஆல்ரெடி அஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் பத்து. இன்றைக்கி அன்லிமிட்டட், நேற்று மாதிரி அன்லிமிட்டட் தான். விளாண்டவங்க திருப்பி திருப்பி விளாட்லாம், இத்தனை மேட்ச்லாம் விளாண்டுக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச் போடுவோம். ஃபிஃப்டீன் ஃபஸ்ட்டு மட்டும் தான் லென்த்தாக இருக்கும், போக போக கம்மியாயிரும். அடுத்து டுவெண்ட்டி, அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கம்மியாயிரும். போச்சு ஆரம்பிச்சிட்டான். One minute. So sad. என்ன ப்ரோ ஐ பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆகலையா? கீழே லைக்கை போட்டு பாருங்க.
ஓகே, ஐ பாயிண்ட்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ரிட்டன் போயிட்டு செக் பண்ணிட்டு வருவோமா? ஓகே ப்ரோ, ஆன்லைனில் இருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு ஐ பாயிண்ட்ஸை செட் பண்ணிட்டு வரேன். உள்ளே வரவங்களே லைக்கை போட சொல்லுங்கள். என்ன நான் சொல்கிறது? யார் ப்ரோ லைவ்ல இருக்குது?
ஆ ஆ இந்த வீட்டில் தான் இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த சாப்பிட்டு படுத்துட்டாரு. ம் ஆமாம். சமை சமைச்சியா? ஆ எப்போ நேற்று இருந்தா? அப்புறம் அதுல இருந்து.
ஸோ சேட், சேட்டு வர மாட்டேங்குது. ஐயோ, வெளியே போயிட்டு வந்தாலே பெரிய பிரச்சனை கைஸ், எரிச்சலாகுது. ம் ஸோ சார் உங்கள் லைக்கை போட்டு பாருங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் வர மாட்டேங்குது, திருப்பி என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓகே, என்ன ப்ராப்ளம் இது சனியச்சை. யூடியூப் லைக் பண்ணுறவங்களையும் நம்ம எம்சி போட்டு வாங்கிறானு.